கடாரத்தரசன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. அற்புதம் கண்டேன். வல்லவதேசி உய்ய கொண்ட பட்டினம் வாருசகம். கீழே கடலின் பழைய கடல் வழிகளுள் இதுவும் ஒன்று. கடாரத்து நீரணையும் தலை தக்கோலத்து குறுநில பாதையும் நம்மை சீன சாம்ராஜ்யத்துக்கு அழைத்து செல்லும் முன்பு பயன்படுத்தப்பட்ட பாதை. தக்கணத்தின் தென்கோடியிலிருந்து தென்கிழக்காக இறங்கினால் சமுத்திர பூமியின் தென்கரையை தொட்டபடி சுண்டா நீரணையை துழாவி நேரடியாக சீனம் செல்லும் வழி. கடற்கொள்ளையர் தொல்லையற்ற வழி என்றாலும் தெற்கே முடிவில்லா பெருங்கடல் சூழ்வதால் ஆபத்து நிறைந்த வழியும் கூட. இந்த வாருசகம் பாரிச மலை தொடர்ச்சியின் தெற்கே சித்திரக்கூட முகடும் அதன் அருகே அழகிய பெரிய ஏரியும் அங்கிருந்து வழிந்தோடிய நதியும் கடலில் வந்து கலந்த கானகம் நிறைந்த பகுதி. பல காலமாய் வெறும் கானகமாய் கிடந்த பதக் இனத்தினர் மட்டுமே உலவிக் கொண்டிருந்த பகுதி. நாவலந்தீவின் நற்குடி வணிகர்கள் கால் வைத்த போதிருந்துதான் வணிகக்குடியாக உருமாறியது. பதக் இன மக்கள் மிகவும் அமைதியானவர்கள். காடுகளில் விளையும் பொருட்களை கொண்டும் ஏரியில் மீன் பிடித்தும் தம் வாழ்க்கையை நடத்தி வந்தவர்கள். கடலோட பெரிதாக அவர்களுக்கு விருப்பம் இருக்கவில்லை. ஆயின் அதை மாற்றி அமைத்தனர் அங்கே வந்திறங்கிய வணிக மக்கள். வாருசகத்தில் கற்பூர மரங்களின் கொள்முதல் அதிகம் என்பதை உணர்ந்து கொண்ட வணிகர்களுக்கு ஸ்வர்ண தீபத்தின் தெற்கில் அமைந்திருந்த இவ்விடம் துவங்கி நதி மார்க்கமாக கிழக்கே தொன்மலையூருக்கும் பண்ணைக்கும் கூட செல்ல முடியும் என்று புரிந்தபோது அதற்கு மேலே உந்துதல் தேவைப்படவில்லை. அதன் பிறகு இங்கே மளமளவென்று குடிகளும் பெருகத் துவங்கின. அதிலும் குறிப்பாக சோழர் படையெடுப்பின் போது நாகையிலிருந்து ஸ்வர்ண தீபத்தின் தெற்கே சோழப்படை வந்த திசையில் அமைந்திருந்த இவ்விடம் சோழ கலன்களுக்கு சார்பாகவே இருந்தது. எப்போதும் போலவே நானாதேசி திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் குழுமும் இங்கேயும் பெரும் பங்கேற்றது. போரின் போது வந்து தங்கியவர்களில் பலர் அப்படியே நிலைத்து போய்விட அவர்களின் வழக்கம் போலவே இங்கே ஒரு தேசி பட்டினமும் உருவாகி போனது. அத்தகைய பட்டினத்தின் வட கோடியில் அந்த வணிக மக்கள் புழக்கம் மிகுந்த தெருவிலிருந்து விலகி தனிமையில் அமைதியாக நின்றது அந்த தோட்ட வீடு. அதனுள்ளே அந்த வீட்டைப் போலவே தனிமையை விரும்பும் வயோதிக மனிதர் ஒருவர் இருந்தார். அவர் தற்போது தன் அறையில் அமர்ந்து ஏதோ ஓலை ஒன்றை வெகு சிரத்தையோடு வரைந்து கொண்டிருந்தார். அற்புதம் கண்டேன் என்று துவங்கியது அந்த ஓலை. அற்புதம் கண்டேன். சில காலம் முன்பு கடாரம் நோக்கி சென்ற கலம் ஒன்றில் நான் பயணிக்க நேர்ந்தது. அதிலே நான் ஒரு அற்புதம் கண்டேன். நாமெல்லாம் தொலைந்து விட்டதென்று கருதிய அற்புதம். என் பணி முடித்து கொண்டு விரைவில் வந்து இவ்வோலை வரைகிறேன். நான் கண்ட அற்புதத்தை வேறு யாரிடமும், குறிப்பாக அதற்கு உரியவரிடம் வெளிச்சொல்ல முடியாத நிலை. ஏனோ பயங்கரம் ஒன்று இந்த தேசத்தை மூடு பனியாக மூடுவது போல ஒரு மாயை. அடுத்து யாம் செய்யக்கூடியது என்ன என்று விளங்கவில்லை. எனக்கு தங்களை தவிர வேறு மார்க்கமில்லை. தங்களுக்கு பிரியமில்லை எனினும் எனக்காக இவ்விடயத்தில் ஆலோசனை கூறுவீர்கள் என்று ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன்.
இப்படி ஓலையை முடித்து பின் படித்து பார்த்தவர் திருப்தியோடு தன் முத்திரையையும் பதித்தார். அதை சுருட்டி சிறு குழலிலிட்டு வெளியே தோட்டத்தின் கடை மூலைக்கு வந்தார். அங்கே சிறு குன்று ஒன்றின் மீது சமதளத்தில் தான் கொண்டு வந்த குடுவையிலிருந்த உரித்த கோழியின் தோலை எடுத்து வீசினார். சற்றே நேரத்தில் எல்லாம் வானத்திலிருந்து அம்பு போல பறந்து வந்தன சில செங்கழுகுகள். அவை வந்து அமர்ந்து உணவு கொண்ட தினுசு இவை இங்கே மிகவும் பழக்கமானவை என்று கூறுவது போல இருந்தது. உண்டு முடித்தும் விலகி செல்லாமல் அவை அந்த வயோதிகரின் அருகே வந்தன. அவைகளை சற்று நேரம் உற்று நோக்கினார் அவர். ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு இடம் செல்ல பழக்கப்பட்டவை. அவற்றுள் தான் அனுப்ப வேண்டிய இடத்துக்கான பறவையை கண்டு கொண்டவர் அதற்றின் அருகே சென்று தடவி கொடுத்தார். காட்டு பறவையான அது பழக்கப்பட்ட கிள்ளை போல அவர் அருகேயே நின்றது. மெல்ல அதன் காலில் தான் கொண்டு வந்த ஓலை குழாயை கட்டி பொருத்தினார். பின் அது பறந்து வானில் தாவி பின் புள்ளியாக மறைவதை கண்டு முடித்த பிறகு அன்றைய தன் பணி முடிந்தது என்று ஆயாசத்துடன் தனது குடில் நோக்கி நடந்தார் அந்த பெரியவர். கங்கை கொண்ட சோழபுரம். உலகில் பெரும் பகுதி நீரால் சூழப்பட்டது தானாம். மீதமிருக்கும் நிலப்பரப்பிலும் பெரும் சதவிகிதம் மனிதன் வாழாத அல்லது வாழ தகுதியற்றவையாம். எஞ்சியிருக்கும் நிலத்திற்கு தானா இத்தனை போட்டி பொறாமை? பொய் என்னும் யாக்கை பொசுங்கி போனால் காற்றுக்கும் உனக்கும் வித்தியாசமில்லை. இதில் எதை நீ எடுத்துக்கொண்டு போகப் போகிறாய் என்று இத்தனை வேகம்? அடித்து சுழித்து செல்கிறது நதி. அதன் முடிவு என்ன? கடல். கடலின் முடிவு ஆகாயமா? அப்போதும் ஒன்றுமில்லாத நிலைதானே. அப்படித்தானே மனித உயிரும் கூட. இதற்குத்தானா இந்த பாடு? அந்த கார்காலத்து காலை நேரத்தில் புதிதாக பெய்துவிட்டு போன மழையின் வாசம் தொலையாமல் இருந்த ஏரிக்கரை ஓரமாக பெரும் புன்னை மரத்தின் நிழலில் படுத்துக்கொண்டு காலாட்டியபடி இப்படியான சிந்தனைகளில் ஆழ்ந்திருந்தான் நித்திலங்குமரன். எதிரே சோழ கங்கை. ஆம், கங்கைதான். தமிழன் ஒருவன் செய்த அருஞ்சாதனைதான் இந்த சோழ கங்கை. வடதேயத்தின் கங்கையை அதன் தீர்த்தத்தை சோழ நாட்டுக்கு தருவித்து அதன் புனித துவக்கத்தோடு ஏரி ஒன்றையும் அதனோடு இயந்த அழகிய நகரையும் சமைத்த தமிழனின் சாதனை கங்கை கொண்ட சோழபுரம். அது அழகிய நகரம். கங்கை வரை சென்று எதிர்த்து நின்ற மன்னர்களிடம் தமிழகத்து புலியின் பராக்கிரமத்தை காட்டிவிட்டு வந்த ஒரு வீர வேங்கையின் வெற்றியை கொண்டாடும் விதமாக அந்த புனித கங்கையின் நீரால் தூய்மை செய்யப்பட்டு குடிபுகுந்த வெற்றி திருநகரம் இந்த கங்கை கொண்ட சோழபுரம். பெரிய கோவிலின் பிரம்மாண்டமும் பழமையின் பெருமையும் செல்வ செழிப்பும் ஆட்சி செய்யும் தஞ்சையையும் அவன் பிறந்து வளர்ந்த வணிக மாளிகைகளால் நிறைக்கப்பட்டு பூலோகத்து குபேரபுரி போல காட்சியளித்த குலசேகரப்பட்டினத்தையும் ஆயிரம் கோயில்களும் ஆன்றோர்களால் சூழப்பட்டதும் நகரேஷு காஞ்சி என்று காளிதாசராலேயே புகழப்பட்ட பெருமை வாய்ந்த காஞ்சி பெருநகரை காட்டிலும் இப்போதுதான் மலர்ந்த புது பூவாய் பொலிவோடும் அமைதியோடும் அழகிய ஏரியின் கரையோடும் அமைந்த இந்த புத்தம் புதிய தலைநகரை நித்திலங்குமரனுக்கு நிரம்ப பிடித்து போனது. அதிலும் இந்த புன்னை மரத்தடி அவன் சமீப காலமாக தினப்படி வரும் இடங்களில் ஒன்றாகி போனது. இப்படியே படுத்துக்கொண்டு இடதுபுறம் பார்த்தால் பரபரப்போடு எழுந்து கொண்டிருக்கும் புதிய நகரும் தெருக்களின் இடைவெளி வழியே சிறிதே சிறிது தெரிந்த பெருவுடையார் கோவிலுக்கு போட்டியாக அழகோடும் நளினத்தோடும் எழுந்து விட்டிருந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தின் மதிர் சுவரும் கண்ணில் படும். வலப்புறம் வளங்கொழிக்கும் சோனாட்டின் பசிய வயல்கள் ஏரியிலிருந்து சிறு மதகுகள் வழியாக ஓடையாக சென்று அவ்வயல்களை பயிர்விக்கும் நீர்க்கோடுகள், வாழைத்தோப்புகள் தெரியும். எதிரில் காலையில் நீலம் மாலையில் மஞ்சள் என்று வானை பிரதிபலிப்பது போலவே அலைகளற்ற நிலையில் ஆழ்மனத்தையும் பிரதிபலிக்கும் ஏரியும், அதற்கு அப்பால் பெரும் கலிங்குகள் ஏற்றி கட்டிய கரையில் கொன்றை மரங்களின் வரிசை மெல்லிய மஞ்சள் கோடாகவும் தெரியும். அந்த காட்சிகள் எல்லாம் இந்த இள மனதை எங்கோ இழுத்து கொண்டு சென்றுவிடும். அதிலும் இது கார்காலம். ஏறத்தாழ ஒன்னரை காத தூரம் பரந்து விரிந்திருந்த அந்த ஏரிக்கு நீர் வரத்து செய்யும் பொருட்டே கொள்ளிடத்திலிருந்து ஆறு காத தூரம் கங்கை கொண்ட சோழபுரம் வரை அகன்ற கால்வாய் அமைக்கப்பட்டிருந்தது. அத்தனை தூரமும் நீண்டிருந்த சோழ தேயத்து வளநாடுகளையெல்லாம் வளப்படுத்தியபடி தழும்பி வந்த கால்வாயின் நீர் அதன் தென் கோடியில் சோழகங்கம் ஏரிக்குள் நுழைகிறது. ஏரியின் வட திசையிலுள்ள மற்றொரு கால்வாய் வழியாக வெள்ளாற்றின் நீரும் வந்து இந்த கங்கையில் சேர்கிறது. கோடையிலும் கூட வற்றாத அந்த ஏரி கார்காலமாதலால் கரை புரண்டு அலைக்கடல் போல நுரை ததும்ப நிற்பதை காண்பதற்காகவே நித்திலன் குமரன் நித்தம் இங்கே வருவான். அதுவும் மழை விட்ட மறுநாள் வந்தால் இன்னும் அற்புதம். மழை விட்ட போதில் மண்ணும் ஊடல் தீர்ந்த போதில் பெண்ணும் கொள்ளை அழகு என்று ஒரு யவன நண்பன் சொன்னது நினைவு வந்து சிரித்து கொண்டான் நித்திலன். இதோ மழை தொட்ட மண்ணின் வாசம் அவன் சுவாசம் நிறைத்தது. கூப்பிடு தொலைவில் இருந்த மகிழமர கூட்டம் வேறு தன் பங்கிற்கு சுகந்தமான மனத்தை காற்றில் பொட்டலங்கட்டி அவனிடத்தே அனுப்பி வைத்தது. கரைக்கு அருகே மலர்ந்த வெள்ளை நிறத்து செருவிளைகளும் நீல நிற கருவிளைகளும் இணைந்து குலுங்கி அழகியதொரு பூங்கொத்தாய் அவன் கண்கள் நிறைந்தன. இலவ மரங்களின் செந்நிற பூக்களை சுற்றிய வண்டுகளின் ரீங்காரம் நீரின் சலசலப்புக்கு ஜதி சொல்வது போல இருந்தது. இப்படி இயற்கை அன்னை அவனை சுற்றி பின்னி இருந்த அழகு வலையில் விரும்பி சிக்குண்டு கிடந்தவன் மனம் மெல்ல மெல்ல பழைய நினைவுகளில் உழலத் துவங்கியது. சில தினங்களுக்கு முன்பு ஒரு நாளிரவு தஞ்சை கோட்டைக்கு வெளியே இடிந்த சத்திரத்தின் அருகே நடந்த நிகழ்வு அவன் நினைவில் ஓடத் துவங்கியது.
அன்றைக்கு பிறகு அந்த சுலைமானை மீண்டும் சந்திக்க நேரும் என்ற எண்ணம் சிறிதும் இல்லாத காரணத்தால் நித்திலங்குமரன் படிப்படியாக மறந்தும் போனான், அல்லது மறந்துவிட்டதாக தனக்குள் சொல்லிக்கொண்டான். இன்று இந்த அழகிய சூழலில் சிறிதும் சம்மந்தம் இல்லாமல் இந்த நினைவு ஏன் வந்தது இப்போது? ஆனாலும் இந்த சுலைமானை எத்தனை தூரம் நம்ப முடியும்? தன் மீதான குற்றத்தை திசை திருப்ப வேணும் ஏதேதோ கதை சொல்லித்தான் விட்டானோ? அந்த ஐயம் இருந்த காரணத்தினாலேதான் இதுவரை அந்த சம்பவம் குறித்து தந்தைக்கும் ஓலை அனுப்பவில்லை. ஆயின் இந்த சங்கிரமர் எப்படிப்பட்டவர்? அவனது எண்ணத்தை கலைத்தபடி பின்னிருந்து வந்தது ஒரு குரல். என்ன குமரா, யோசனை பலமாக இருக்கும் போல் தெரிகிறதே. யார்? கங்காணியாரா? வாருங்கள் வாருங்கள். என்ன இந்த பக்கம்? நித்திலன் முகத்தில் ஒரு சிநேக புன்னகை. விசேஷமெல்லாம் ஒன்றுமில்லை குமரா, சும்மா வேணும் காலார நடக்க தோன்றியது. என்ன நினைத்து கொண்டிருந்தாயோ உன் எண்ண அலை என்னை இங்கு இழுத்து வந்துவிட்டது. சிரித்தபடி அவன் அருகில் அமர்ந்தார் அவர். அவர் பெயர் சுந்தரேச பட்டர். பொறுப்பால் நாடு கண்காணியான இவருடன் பொது விஷயங்கள் பற்றி விவாதம் செய்ய நித்திலனுக்கு மிகவும் பிடிக்கும். கடாரத்திலிருந்து உன் தந்தை இந்த முறையும் வரவில்லை போலிருக்கிறதே, செய்தியாகிலும் வந்ததா? அங்கியில் சேறு ஒட்டிவிடாதபடி தட்டிவிட்டு கொண்டு அமர்ந்தவர் கேட்டார். ம், வெறும் நலம் விசாரிப்புகள். படையெடுப்புக்கு பிறகு இப்போதுதானே அவரிடமிருந்து ஓலை வந்திருக்கிறது. ஆமாம். இப்போது அங்கே ஊர் நிலவரம் எப்படியாம்? சற்று நேரம் எதையோ எண்ணி அமைதியாக இருந்தவன் பின் தன் பழைய புன்னகையை முகத்தில் தவழ விட்டபடி பதில் சொல்ல முற்பட்டான். அது குறித்து ஒன்றும் இல்லை. மற்றபடி இந்த முறை தந்தையின் ஓலை மிகவும் விசாலமாக இருந்தது. படையெடுப்பை நினைவு கூர்ந்து அது குறித்து மிகவும் விரிவாக எழுதியிருந்தார். படிக்கையில் மனதுக்கு நிறைவாக இருந்தது. வீரத்தில் நெஞ்சு விம்மி தெரித்து விடுமோ என்றிருந்தது. எத்தகைய படையெடுப்பு! நமக்கெல்லாம் எத்தனை திங்கள் பரிதவிப்பு! ஆம், ஆனால் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய கங்கை படையெடுப்பு முடிந்த சில காலத்திலேயே அதையும் சிறிதாக்கிவிட இப்படி ஒன்று நடக்கும் என்று நீ நினைத்தாயோ? சற்று நேரம் அமைதியாக இருந்தவன் தொடர்ந்தான். நினைக்கவில்லைதான். ஆனால் படையெடுப்பு முடிந்து அவர்கள் திரும்பி வந்து வெற்றி விழாவும் நடந்ததே. அன்று வெற்றி நாயகனாக சக்கரவர்த்தி நகர்வலம் சென்ற காட்சி, அடடா, நினைத்தாலே எத்தனை உவப்பாக இருக்கிறது தெரியுமா எனக்கு? நித்திலனுக்கு பதிலாக ஒரு புன் சிரிப்பை உதிர்த்தார் கண்காணியார். ம், எல்லாம் பேசுவாய், ஆனால் போருக்கு அழைத்தால் மட்டும் போக மாட்டாய். கோழைகள் வெற்றியை பற்றி பேசக்கூடாது குமரா. வேண்டுமென்றே அவர் இடித்து கூறவும் துடித்த இதழ்களை அடக்கி கொண்டு அவரை பார்த்தவன் அவர் முகத்தின் இளநகை கண்டு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். போருக்கு செல்லாதவன் எல்லாம் கோழை என்றால் சக்கரவர்த்தி அவர்கள் இப்போது கோழையாகிவிட்டாரா?
அவன் கேட்டதும் சுந்தரேசர் அதிர்ந்து தன் செவிகளை பொத்திக் கொண்டார். சிவசிவா, என்ன பேசுகிறாய்? யார் காதிலாவது விழுந்து வைக்கப் போகிறது? என்ன அனர்த்தம் குமரா இது? எதற்கெடுத்தாலும் சிலிர்த்து கொண்டு திரிகிறாயே. போரில் போய் உன் வீரத்தை காட்டினால் என்ன என்று கேட்டால் யாரை எதில் முடிச்சு போடுகிறாய் நீ? போருக்கு போகாதவரா நம் சக்கரவர்த்தி? அட விடுங்கள் கண்காணியாரே, நான் வெறும் வார்த்தைக்காக சொன்னேன். என்னவோ போர் என்ற பெயரில் உயிர்களை கொன்று குவிக்க எனக்கு விருப்பமில்லை, அவ்வளவுதான். ஆனால் போரில் விளைந்த வெற்றியை மட்டும் நினைத்து பெருமைப்பட்டு கொள்வாய். ஆகா, என்ன மகாத்மியம்! அவரது குரலில் இழையோடிய கேலி அவனை தைத்ததோ அவர் பால் திரும்பி கேட்டான், என்ன சொல்ல வருகிறீர்கள்? என் நாடு வென்றதில் பெருமிதம் கொள்வது தவறா? என் நாட்டின் மீதுள்ள அன்பை எப்படி காட்ட வேண்டும் என்பது என் தனிப்பட்ட விருப்பம். போரில் வீரத்தை காட்டுவது மட்டுமா நாட்டுக்கு செய்யும் பணி? நாட்டுக்குள் நன்மை தீமையின் பங்கினை பேண வீரத்தை காட்டுவதும் மரத்தில் சாருமன்றோ? அது சரி, அந்த விஷயத்தில் நீ சோழ தேயத்துக்காக எவ்வளவு உழைக்கிறாய் என்பதுதான் ஊரறிந்த ரகசியமாயிற்றே. அவர் பொருள்பட பேசியதை கவனியாதவன் போல அவரிடம் கேட்டான் நித்திலங்குமரன். ம், என்னவோ அத்தனை பெரிய சாம்ராஜ்யமும் இனி சிதையுண்டு சிறு நாடுகளாய் சோழ மண்டலங்களாய் மாறப்போகின்றன. கடாரத்தரையன் மன்னர் சங்கிரம விஜயோத்துங்கவர்மர் போரின் முடிவில் தலைமறைவானவர். இன்னும் அவர் எங்கே என்றே தெரியவில்லையாம். அன்றைய அரசர் கதை முடிந்த கதை. இப்போதைய கடாரத்தின் அரசர் எப்படி இருக்கிறாராம்? அவருக்கு என்ன குறைவிருக்க போகிறது? அரண்மனையில் உறங்கிக் கொண்டிருப்பார் அல்லது அந்த புறத்தில் உலவிக் கொண்டிருப்பார். இல்லையென்றால் அங்கே பிரசித்தியான விளையாட்டு ஏது என்று கண்டுபிடித்து அதை விளையாடி பொழுதை கழித்து கொண்டிருப்பார். சொன்னவன் இதழ் கோடி சுருங்கியது. நம் இளைய சோழர் ராஜாதித்தரின் மகன் சிறிய இளவல் பராந்தகர் பற்றி இப்படி பேசுவது சரியல்ல நித்திலா. ஆனால் அவர் மீது உனக்கென்ன அத்தனை வெறுப்பு அலுப்பு? வெறுப்பெல்லாம் ஒன்றுமில்லை கங்காணியாரே. இத்தனை சிறு வயதில் அவரை ஒரு பேரரசரின் அரியணையில் ஏற்றியிருப்பது ஒப்புக்கொள்ளும்படியாக இல்லை. இதென்ன பேச்சு குமரா? பராந்தகருக்கும் ஏறத்தாழ உன் அகவையல்லவா ஆகும். அவரை பாலகன் என்றால் நீ என்னவாம்? அதை விடு. வயதுக்கும் தகுதிக்கும் யாது சம்பந்தம்? அதுவும் அரச பரம்பரையில் பன்னிரண்டு வயதில் சாம்ராஜ்யம் ஏற்ற பெரு வீரர்கள் தந்த குலம் அல்லவா சோழர் குலம்? அவர் வீரத்தின் மீது நான் குறை சொல்லவில்லை. சோழ பரம்பரையில் வந்த எவரையும் அவ்விதமாக குறை சொல்லவும் முடியாதுதான். ஆனால் அத்தகைய பெரிய தேசத்தை கட்டியாள வெறும் வீரம் மட்டுமே வேண்டிய திறமை என்று என்னால் எண்ண முடியவில்லை.
அதற்குத்தான் மதி நிறைந்த மந்திரி குழாம் இருக்கிறதே குமரா. உண்மைதான் இருக்கிறது. ஆனாலும் என்னவோ எனக்கு இது சரியென்று தோன்றவில்லை. எனக்கே இப்படி தோன்றுகையில் அங்கிருக்கும் ஸ்ரீவிஜய பெருந்தலைவர்களுக்கு அப்படி தோன்றாதிருக்குமா? அப்படி தோன்றுமாயின் அங்கே அவரது நிலைமை? கங்காணியார் அவனையே பார்த்தபடி மௌனமாக இருந்தார். இப்போது அவசியமின்றி இளைய சக்கரவர்த்தி அவர்கள் கடாரம் சென்றிருப்பது கூட அதனால் தானோ என்று தோன்றுகிறது. ஆனால் அது மட்டும்தான் காரணமா? என்ன பெரிய காரணம்? மன்னர் மகன் வசந்த காலத்தை புதிய தலைநகரில் கொண்டாடுவார்களாமே, கடாரம் மிகவும் அழகாக இருக்குமாமே. அப்படி ஒரு எண்ணத்தில் கூட சோழேந்திரர் சென்றிருக்கலாம் அல்லவா? வசந்த காலத்தை கழிக்க தன் மனைவி மக்களை விட்டுவிட்டு மாராயரைய கூட்டிக் கொண்டு செல்வார். ஓ, அப்படியா குமரா? என்னவோ எனக்கு அங்கே ஏதோ பெரிய விவகாரம் இருப்பதாக படுகிறது. எது எப்படியாயினும் அதையெல்லாம் செம்மை செய்து கடாரத்தை கட்டுக்கோப்பாக்கும் பொருட்டுதான் இளவரசர் ராஜாதிராஜர் சென்றிருக்கிறார். கடாரத்துக்கு சரியான அரசரை கண்டுணர்ந்து அவரை சோழ தேசத்து பிரதிநிதியாக அரியணையில் அமர்த்திவிட்டு பராந்தகரை அழைத்து கொண்டு வந்து விடுவார் என்றே தோன்றுகிறது என்றான் நித்திலங்குமரன். இருக்கும் இருக்கும் என்றார் கங்காணியார். சிறு நகையோடு நோக்கிய நித்திலங்குமரன், ஆனாலும் கங்காணியாரே, என்னவோ எதுவுமே தெரியாதது போலவே முகத்தை வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் கேட்க எப்படித்தான் முடிகிறதோ உம்மால்? விளங்கவே இல்லை எனக்கு என்றான் கேலி புன்னகையுடன். அவன் முத்தாய்ப்பாக முடிக்கவும் உரக்க சிரித்த கங்காணியார், குமரா, அந்த வித்தையெல்லாம் தேவைப்படும் சமயம் உனக்கும் தானாக வரும், கவலைப்படாதே. ம் பிறகு? மீண்டும் மேட்டில் கைகளை மடித்து தலைக்கு கொடுத்தபடி சாய்ந்து படுத்தபடி கேட்டான் நித்திலன். விளையாட்டு பிள்ளை குமரா நீ. அங்கே சோழ தேசமே குலசேகர பட்டினத்துக்கும் தஞ்சையில் உள்ள உங்கள் அங்காடிக்கும் தான் குறிவைத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ இங்கே உன் பாட்டி வீட்டில் உட்கார்ந்து கொண்டு உல்லாசமாக ஓய்வெடுக்கிறாயே, இது சரியா? என்னை என்ன செய்ய சொல்கிறீர்கள் கங்காணியாரே? நானா ஊர் தங்க மாட்டேன் என்கிறேன். என்னவோ என்னால் தான் நாட்டில் சட்டம் ஒழுங்கே கெடுகிறது என்பது போல குலசேகர பட்டினத்தில் இருந்து என்னை ஓட்டிவிட்டார்கள். இதோ தஞ்சையிலும் கூட ஒரு பெரிய ரகசி. ஓ சரி, அதை விடுங்கள். அந்த கதையை முடிக்க முடியாமல் பாதியில் விட்டு வந்துதான் இன்னும் என்னை உறுத்தி கொண்டிருக்கிறது. செய்தவரை போதும் என்று தலைமை அமைச்சரே ரத்னாவை அழைத்து கடிந்து சொன்ன பிறகு பாவம் அவனும் என்ன செய்வான்? படையெடுப்புக்கும் முன்பே என்னை இங்கே அனுப்பிவிட்டான். செய் நன்றி கிஞ்சித்தும் இல்லை. அட, உதவிக்கு நன்றி பாராட்டவில்லை என்றால் கூட போகிறது. அதை விடுத்து சிறையில் அடைப்பேன் என்று சொன்னால் அங்கே என்னால் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்? அதுதானே, எப்படி இருக்க முடியும்? முடியாது முடியாது. நித்திலன் அவரது பரிகாச பேச்சை ஒரு குறும்பு புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் வியாபாரம், அதையும் நீ பேண வேண்டும் இல்லையா?
அந்த பொறுப்பிற்குத்தான் அண்ணன் இருக்கிறானே. பின் நீ எதற்குத்தான் இருக்கிறாய்? அவரை திரும்பி பார்த்தவன் புன்னகைத்தான். எனக்கான பணிக்காக காத்திருக்கிறேன். அது என்ன பணியோ? யாருக்கு தெரியும்? சரி, அதுவரையாகிலும் என்னால் முடிந்த உதவியை செய்து கொண்டிருப்பேன். உமக்கு என்னையா குறை? உன்னை யாரும் குறை சொல்லவில்லை குமரா. ஆயினும் அவரவர் வேலையை அவரவர் செய்வதுதானே நியாயம். வையம் போற்றும் வாணிப செல்வர் வீட்டு பிள்ளை நீ. வணிகம் செய்வதை விடுத்து இப்படி துப்பறிந்து தூர்வாரும் வேலையெல்லாம் உனக்கு எதற்கு? நான் கேட்கவில்லை, உன் பாட்டி கேட்டார் நேற்று. எது நியாயம் எது தர்மம் என்று நிறுவுவது யார்? வேதமா? அது எனக்கு எதற்கு? எந்த வேலை யாருடையது என்பதை நிர்ணயிப்பது யார்? பிறப்பா? ஒரு குயவனுக்கு நாடாளும் ஆசை இருக்கக்கூடாதா? ஒரு வீரனுக்கு வேதம் படிக்கும் உரிமை கிடையாதா? வேதங்கள் தாங்கிடும் இது என்ன வேதம்? நித்திலங்குமரனின் கேள்விகளைக் கண்டு சற்று ஆச்சரியமாகவே பார்த்தார் அவர். ஏதேது குமரா, மரத்தடியில் படுத்து படுத்து ஞானம் கிடைத்து விட்டதா என்ன? ஏன் கௌதமருக்குத்தான் மரத்தடியில் ஞானம் கிடைக்க வேண்டுமா? சாமானியன் எனக்கு கிடைக்கக்கூடாதா? சரணம் சரணம், என்னை விட்டுவிடப்பா. இருவரும் கலகலத்து சிரித்தனர். பின் சுந்தரேசர் கேட்டார், என்ன குமரா இந்த திடீர் மனமாற்றம்? மாற்றமெல்லாம் ஒன்றுமில்லை கங்காணியாரே. என்னவோ சில நாட்களாகவே எனக்கு ஒரு வினோத கனவு. என்னை தேடி எதுவோ வருவது போல, அல்லது நான் நான் எதையோ தேடி போவது போல, வானில் மிதப்பது போல, ஓ உலகம் சிறுத்து போனது போலவும், அதே சமயத்தில் உலகின் பரப்பளவில் அணுத்திரளாய் நான் சிரித்து தெரிவதாகவும் ஒரு மாயமான கனவு. இந்த கனவுக்கு பலன் என்ன? சற்று நேரம் அவனையே பார்த்து கொண்டிருந்தவர் முகத்தில் ஏற்பட்ட எண்ண அலைகளை கணக்கிட முடியவில்லை. முடிவில் அவர், நீ இத்தனை நாளாக தேடிக்கொண்டிருக்கும் பணி உன்னை தேடி வரப்போகிறது என்று பொருள். அப்படியா? உலகம் சிறியதாக தோன்றியது என்று சொன்னாயல்லவா? ஒருவேளை உனக்கு வேலை கடல் கடந்து இருக்கிறதோ என்னவோ? சொல்லிவிட்டு ஓர கண்ணால் அவனை பார்த்தபடி கேட்டார், ஏன் குமரா, நீ ஏன் இந்த முறை உன் தமையனுடன் கடாரம் செல்லக்கூடாது? ஏன் கடாரம் செல்லக்கூடாது என்று கங்காணியார் கேட்டதும் அவனை அறியாமல் அவன் உடல் சிலிர்த்து அடங்கியது. அனுமதியின்றி சுலைமானின் முகமும் அவன் கொட்டி வைத்த குழப்பமும் மனதில் வந்து போயின. மெல்ல கேட்டான், நானா கடாரத்துக்கா? ஏன் நீ போகக்கூடாத ஊரா அது? அது அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. இதுவரை அது பற்றி நான் யோசித்ததில்லை. இனிமேல் யோசி. உன் அண்ணன் ரத்னசேகரன் வரும் வாரத்தில் கடாரம் கிளம்புவதாக கேள்விப்பட்டேன். ஆகா, அதற்குள் உங்களுக்கு தெரிந்துவிட்டதா? உங்களுக்கு தெரியாமல் இந்த சோழ தேசத்தில் ஏதாகிலும் நடக்குமா என்ன?
குமரா, இந்த முறை நீயும் கடாரம் செல்கிறாய். அங்கே உனக்காக என்னென்ன காத்திருக்கிறதோ? ஓ, அந்த புதிரும் கூட ஒரு சுவாரஸ்யம்தான் இல்லையா? சற்று நேரம் புருவ நெறிப்போடு அமைதியாக இருந்தவனின் தியானத்தை கலைக்க விரும்பாதவராக அவனையே பார்த்த வண்ணம் அருகே அமர்ந்திருந்தார் கங்காணியார். அவன் மெல்ல வாய் திறந்தான். உண்மை கங்காணியாரே, எதிர்காலம் புதிராக இல்லாவிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் ஏது? சொன்னவன் மனதில் இப்போது அந்த சோனகன் சுலைமானின் முகம் சப்பனமிட்டு அமர்ந்து கொண்டிருந்தது. அதைத் தொடர்ந்து அவன் முகத்தில் தவழ்ந்த இளம் புன்னகையில் ஒரு புது முடிவும் உறுதியும் புலப்பட்டது. அதை சரியாக இனம் கண்டுகொண்ட கங்காணியார் நிம்மதி பெருமூச்சு விட்டார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.